இப்போ வந்து ஒருத்தர் கிணத்துல விழுறாரு அப்படின்னா, அவருக்கு நீச்சல் தெரியலை. அப்போ நமக்கு நீச்சல் தெரியலை, அதனால நம்ம சாகத்தான் போகிறோம், கிணத்துல சாகத்தான் போகிறோம், சாவது தான் வழி, வேறு வழியே கிடையாது. நீங்கள் யாரையா கூப்பிட்டு பார்க்குறீங்க, யாருமே வரல. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீச்சல் தெரியாதனால நீங்கள் கிணத்துக்குள்ளே போயிடுவீங்க, மூழ்கிடுவீங்க. உங்களுக்கு தெரியுது நமக்கு நீச்சல் தெரியாது, அதனால் சாவது ஒன்று தான் வழி, சாகத்தான் போகிறோம், நம்ம பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவே அப்போ அங்கே பொழைப்பதற்கும் அங்கே வாய்ப்பு இருக்குது. அது எப்போன்னா நீச்சல் தெரிஞ்சிருந்தா, தண்ணிக்குள்ளே விழுந்துட்டீங்க அப்படின்னா நீச்சல் தெரிஞ்சிருந்தா நீங்கள் தண்ணிக்குள்ளே விழுந்தாலும் நீங்கள் வாழத்தான் சாக மாட்டீங்க, நீச்சல் தெரிஞ்சிருந்ததுன்னா. அதுபோல் தான் நீங்கள் உங்களுக்கு ஒரு தோல்வி ஏற்படுது, ஏதோ ஒரு காதல் தோல்வி அல்லது வந்து பொருளாதார ரீதியாக தொழிலில் ஏதோ நஷ்டம் ஏற்படுது, நிறைய கடன் வாங்கிட்டீங்க. அப்போ உங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இனிமேல் நம்மளால் வாழ முடியாது, இந்த தோல்வியை தாங்கி கொண்டு இனிமேல் நம்மளால் வாழ முடியாது, தற்கொலை தான் தீர்வுன்னு நினைக்கிறீங்க. அப்போ அப்படி நினைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அதன் பிறகு நம்மளால் வாழ முடியும், அந்த பிரச்சனைகளை நம்மளால் சமாளிக்க முடியும். ஒரு கிணத்துல விழுந்தது மாதிரி தான். ஒரு காதல் தோல்வியாக இருக்கட்டும், அல்லது ஒரு பரீட்சையில் நீங்கள் தோற்று போயிட்டீங்க, அல்லது கடன் வாங்கிட்டீங்க, நிறைய கடன் வாங்கிட்டீங்க, தொழிலில் நஷ்டம் ஏற்படுது, இதெல்லாம் வந்து ஒரு கிணத்துல விழுந்த மாதிரி தான். அதை நீங்கள் அது நீச்சல்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த மாதிரி கஷ்டங்களை ஒரு பரீட்சையில் தோல்வி அடைஞ்சாலும் உங்களால் வாழ முடியும். நீச்சல் தெரிஞ்சதுன்னா கிணத்துல விழுந்தாலும் உங்களால் பிழைக்க முடியும். நீச்சல் தெரியலைன்னா தெரியாதவங்க தான் கிணத்துல விழுந்தால் மூழ்கிடுவாங்க. அதுபோல் நீச்சல்ங்கிற அந்த திறமை தெரிஞ்ச அதுபோல் நீங்கள் வந்து ஒரு எந்த விஷயத்துலையும் தோல்வி அடைஞ்சாலும் நஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்க தெரியணும். அதுதான் நீச்சல். அப்போ உங்களால் வாழ முடியும். சமாளிக்க தெரியலைன்னா தான் தற்கொலை பண்ணிப்பாங்க. தற்கொலை பண்ணிப்பாங்க. ஒரு பரீட்சையில் நான் தோற்றுட்டேன், அதனால் தற்கொலை பண்ணுறேன், காதலில் நான் தோற்றுட்டேன், இனிமேல் என்னால் வாழ முடியாது. வாழ முடியும், அதான் நீச்சல். இதன் பிறகும் ஒரு வாழ்வதற்கான நம்பிக்கை உனக்கு இருக்கிறது. அது வந்து அதான் நீச்சல். அந்த நீச்சல் தெரியணும். பிரச்சனைகளை கடந்து செல்கிற நீச்சல் என்பது உங்களுக்கு தெரியணும். இல்லைன்னா அந்த பிரச்சனையிலே மூழ்கிடுவீங்க. அதனால் வந்து கிணறுங்கிறது வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த கிணத்துல விழுந்துட்டீங்க, ஒரு குளத்துல விழுந்துட்டீங்க, கடலில் விழுந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கடந்து செல்கிற திறமை தெரிய வேண்டும். அதுதான் நீச்சல். அந்த நீச்சல் என்கிற கடந்து செல்கிற திறமை தெரிஞ்சால் நீங்கள் மூழ்கி போய் இறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் தற்கொலை செய்வது என்பது ஒரு கிணத்துல விழுற மாதிரி தான். உங்களுக்கு நீச்சல் தெரியாத ஒருத்தர் வந்து கிணத்துல விழுந்தால் என்ன ஆகும்? அந்த பிரச்சனையில் மூழ்கிடுவார். அதனால் தற்கொலை செய்து கொள்வதில் அந்த மனப்பான்மையிலேருந்து மீடு பண்ணால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீச்சல் கடந்து பிரச்சனைகளை கடந்து செல்கிற அந்த நீச்சலை கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது, ஒரு தீர்வு இருக்குது, இதையும் கடந்து போக முடியும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற அந்த பக்குவம், அது அனுபவத்தின் வாயிலாக தான் உங்களை உணர முடியும். இது அவ்வளவுதான், இதுக்கு மேலே நமக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்கிறாங்க பாருங்கள். இது கடந்தே போகாது, இதோட முடிஞ்சிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதுவும் கடந்து போகும். அதை நீந்தி அந்த இந்த ஒரு கிணத்துல விழுந்துட்டோம், அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளால் கடந்து செல்ல முடியாது, மூழ்கி தான் போவோம், சாவது தான். அப்போ யார் அந்த மாதிரி நினைப்பாங்க? நீச்சல் தெரியாதவங்க தான். கடந்து செல்ல தெரியாதவர்கள் தான் மூழ்கி போவாங்க, பிரச்சனைகளில் மூழ்கி இறந்து போவார்கள். கடந்து செல்ல தெரிந்தவர்கள் இதுவும் கடந்து போகும்னு சொல்லி நீச்சல் அடித்து கடந்து அந்த கிணற்றை கடந்து அல்லது கிணற்றிலிருந்து வெளியேறுவார்கள், ஆற்றை கடந்து போவார்கள், கடலை கடந்து கரைக்கு வந்து சேருவார்கள்.